சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று வைஷ்ணவ அபரா ஏகாதசி. இந்த அபரா ஏகாதசி நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையே தொடங்கி இருந்தாலும் கூட வைஷ்ணவ சம்பிரதாயத்தின்படி இன்று வைஷ்ணவ அபரா ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. இந்த வைஷ்ணவ அபரா ஏகாதசியில் இந்த ஒரு நரசிம்மரின் ஸ்தோத்திரத்தை கேட்டால் ஆயிரம் முறை அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமமான பலன் கிடைக்கும் என்பது நமது புராணங்களின் நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. துவாபரயுகம் திரேதாயுகம் முதற்கொண்டு கலியுகத்தில் அரசர்கள் ஆட்சி செய்த காலம் வரை தங்களது வாழ்நாளில் ஒரே ஒரு முறை அஸ்வமேத யாகம் செய்வதற்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருந்தது. ஏனெனில் ஒரு முறை வாழ்க்கையில் அஸ்வமேத யாகம் செய்தால் அதற்கு கிடைக்கும் பலன் வேறு எந்த யாகங்கள் செய்தாலும் கிடைக்காது. அந்த அளவிற்கு உன்னதமான பலனையும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கும் கொண்டு செல்லும். அப்படியானது இன்று வைஷ்ணவ அபரா ஏகாதசி என்று இந்த நரசிம்மரின் ஸ்தோத்திரத்தை கேட்டால் ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, ஆயிரம் முறை அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமமான பலனை நம்மால் பெற முடியும். ஓம் வஜ்ரகாய சுரஸ்ரேஷ்ட சக்ராபயகர பிரபோ வரேண்ய ஸ்ரீ பிரத ஸ்ரீமன் நரசிம்ஹ நமோஸ்துதே. கலாத்மன் கமலாகாந்த கோட்டி சூரிய சமச்சவே ரக்தஜிஹ்வ விசாலாக்ஷ தீக்ஷ்ணதம்ஷ்ட நமோஸ்துதே. தீப்தரூப மகாஜ்வால பிரஹ்லாத வரதாயக ஊர்த்வகேஷ த்விஜப்ரேஷ்ட சத்ருஞ்சய நமோஸ்துதே. விகடவ்யாப்த பூலோக நிஜபக்த சுரக்ஷக மந்திரமூர்த்தே சதாச்சாரி விப்ரபூஜ்ய நமோஸ்துதே. அதோக்ஷஜ சுராராத்ய சத்யத்வஜ சுரேஸ்வர தேவதேவ மகாவிஷ்ணோ ஜராந்தக நமோஸ்துதே. பக்தி சந்துஷ்ட சூராத்மன் பூதபால பயங்கர நிரஹங்கார நிர்மாய தேஜோமய நமோஸ்துதே. சர்வமங்கள சர்வேஷ சர்வாரிஷ்ட விநாசன வைகுண்டவாச கம்பீர யோகீஸ்வர நமோஸ்துதே. இன்று வைஷ்ணவ அபரா ஏகாதசியில் வீட்டின் பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக சிறிதளவு பானகத்தை நிவேதனமாக வைத்துவிட்டு உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையுமே நரசிம்ம பெருமானிடம் முறையிட்டு இந்த நரசிம்ம ஸ்தோத்திரத்தை ஒருமுறை காதால் கேளுங்கள். ஆயிரம் முறை அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே தீயில் பட்ட தூசை போல் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். இன்று அனைவருமே கட்டாயம் கேட்க வேண்டிய இந்த நரசிம்ம பெருமானோட ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.